ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி கன்னிராசி. பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய எல்லா விதமான விஷயங்களையும் முன்கூட்டியே தெரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. அதுவும் சொல்லப்போனால் யாராலையுமே யூகிக்க கூட முடியாது. இப்படிப்பட்ட ஒரு சில விஷயங்களை கூட நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா கண்டிப்பாக அது ஜோதிடத்தின் மூலமாக மட்டும்தாங்க. ஜோதிடம் மட்டும் இல்லை அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு முன்னெச்சரிக்கையாக வந்து இருக்கவே முடியாது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் ஜோதிடமானது ரொம்பவே பிடிக்கும், அடிக்கடி ஜோதிடம் பார்க்கக்கூடிய பழக்கம் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களாம் மறக்காமல் நம்ம வீடியோ கூட லைக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க, வரக்கூடிய செப்டம்பர் ஏழாம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய விநாயகர் சதுர்த்திக்கு அப்புறமா என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள்லாம் இருக்குது, அதன் அடிப்படையில் கன்னிராசினியர்கள் அடையக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத எல்லாத்தையும் நம்ம பார்க்கலாம். இந்த தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விநாயகர் பெருமான் அப்படின்றவர் ரொம்பவே சிறப்பான ஒரு கடவுள், ரொம்பவே எளிமையான ஒரு கடவுளும் கூட. இந்த கடவுளை வழிபாடு செய்வதற்கு ரொம்ப எளிமையான வழிபாட்டு முறைகள் தாங்க இருக்குது. ஆற்றங்கரை, குளத்தங்கரை, அரச மரத்தடி அப்படின்னு ரொம்பவே எளிமையான தோற்றத்தோடு வந்து காட்சி கொடுக்கக்கூடியவரும் இவர் தான். முழு முதற் கடவுள் அப்படின்னு சொல்லக்கூடிய விநாயகர் பெருமானை வழிபட்டுட்டு தான் எந்த ஒரு சுப நிகழ்ச்சிகளையும் வந்து ஆரம்பிப்பாங்க. சொல்லப்போனால் நம்மளுடைய அன்றாட வேலைகளை செய்யறதுக்கு முன்னாடி கூட விநாயகர் பெருமானுடைய வழிபாடு அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானது. இது போல் செய்யும் பொழுது நம்மளுடைய வினைகள் எல்லாமே தீர்ந்து நமக்கு ஒரு நல்ல வழியானது பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் நம்பிக்கையும் கூட. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி ரொம்ப ரொம்ப விசேஷமானது. விநாயகருடைய தெய்வீக குணங்களை கொண்டாடக்கூடிய ஒரு விழா தான் விநாயகர் சதுர்த்தி. பத்து நாட்கள் கொண்டாடப்படக்கூடிய இந்த விழா உலகெங்கும் இருக்கக்கூடிய இந்துக்களால் ரொம்ப ஆர்வத்தோடும் பக்தியோடும் வந்து கொண்டாடப்படுது. அந்த வகையில் விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிறது எவ்வளவு சிறப்பானது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதன் அடிப்படையில் என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள் இதுக்கப்புறம் இருக்குது, கன்னிராசினியர்கள் அடையக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத எல்லாத்தையும் நம்ம தெளிவாக பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி யாருக்கெல்லாம் விநாயகரை ரொம்ப ரொம்ப பிடிக்குமோ அவங்களாம் மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். மேலும் விநாயகரை வழிபட்டுட்டு தான் அன்றாட வேலைகளை தொடங்குவோம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் மறக்காமல் உங்களுடைய அனுபவத்தை எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. கன்னிராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் உழைப்பிற்கு எப்போதுமே வந்து உலகிற்கு பறைசாற்றக்கூடிய நபராக இருக்கக்கூடியவங்கன்னா இவங்க தாங்க. நீங்கள் எப்போதுமே உங்களுடைய பதற்றத்தை எல்லாம் குறைத்துக்கிட்டு நல்லபடியாக இருக்கிறது தான் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். முக்கியமாக சொல்லப்போனால் வீண் பிரச்சனையால் திடீர்னு மனக்குழப்பங்களானது உங்களுக்கு ஏற்படலாம்.
மேலும் தனபாகியாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் தனஸ்தானத்தில் வந்து இருக்கிறாரு. இதனால பயணங்கள்ல இருந்து வந்த தடைகள் எல்லாமே இனி நீங்க ஆரம்பிச்சிடும். மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாவது இடத்துல சனி பகவான் வந்து இருக்கிறாரு. ஸோ ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துல கண்டிப்பாக நீங்கள் கவனத்தை எடுத்துக்கணுங்க. எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் தடைகளானது ஏற்படலாம். இருந்தாலுமே கூட மனம் தளராமல் நீங்கள் போராடுனீங்க அப்படின்னா நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். வழக்குகள் சம்பந்தமான விஷயங்களில் மிகுந்த எச்சரிக்கையோடு இருப்பது ரொம்பவே அவசியமானது. மேலும் தொழில் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் கன்னிராசி நேயர்களுக்கு வரக்கூடிய காலகட்டங்களில், அதாவது விநாயகர் சதுர்த்திக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை செவ்வாய் பகவான் வந்து பார்க்குறாரு. ஸோ தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த வேகம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாவதில் இது வரைக்கும் ஏதாவது தடை தாமதங்கள்லாம் இருந்துட்டுருக்கு அப்படின்னா அது எல்லாமே இனி நீங்கள் ஆரம்பிச்சுடுங்க. ஸோ மேலும் போட்டிகளை சமாளிக்கக்கூடிய திறமைகள் கூட உங்களுக்கு வந்து இனி கிடைக்க ஆரம்பிக்கும். அதே போல தான் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களும் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கூடுதலான பணி சுமையானது இருக்கும். சக ஊழியர்கள், மேலதிகாரிகள் போன்றவங்கள்ட்டெல்லாம் இருந்து வந்த மனக்கசப்புகள் எல்லாமே இப்போ வந்து மாற ஆரம்பிச்சிடும். சொல்லப்போனால் உங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுடைய நிலைப்பாடுகளில் நல்ல ஒரு மாற்றத்தை வந்து நீங்கள் பார்க்கலாம். குடும்ப அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் ஆட்சி வீட்டில் வந்து இருக்கிறாரு. பொதுவாக சுக்கிரன் பார்த்தீங்கன்னா அழகு, ஆடம்பரம், அந்தஸ்து, செல்வாக்கு போன்றவற்றுக்கு எல்லாமே அதிபதியாக இருக்கக்கூடியவர். அவர் ஆட்சி பலத்தோடு இருக்கக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் உங்களுடைய குடும்பத்தில் நிம்மதியானது அதிகரிக்கும். மேலும் உங்களுடைய கருத்துக்களுக்கு இதுவரைக்கும் கிடைக்காத மதிப்பு, அங்கீகாரம் எல்லாமே இப்போ வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடுங்க. குறிப்பாக கணவன் மற்றும் மனைவிக்கிடையே இருந்து வந்த மன சங்கடங்கள் எல்லாமே மறைந்து ஒற்றுமையானது வந்து பிறக்க ஆரம்பிக்கும். மேலும் உங்களுடைய பிள்ளைகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பாசமானது அதிகரிக்கும். பெற்றோர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உறவினர்களின் அரவணைப்பு இப்போதாங்க உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். அதே கன்னிராசியுடைய பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நிறைய பயணங்களானது ஏற்படும். இந்த பயணங்களில் எதிர்பாராத தடங்கல்கள் கூட ஏற்படலாங்க. ஸோ யோசித்து எந்த ஒரு காரியத்தையும் செய்வதற்கு உகந்த ஒரு தருணம் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி அதற்கான சூழ்நிலைகளை எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக சாதகமான ஒரு பலன்களை எல்லாம் பெற முடியும். இல்லை எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு நீங்கள் பாட்டுகளை செய்தீங்க அப்படின்னா அதில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் தாங்க இருக்கும். முடிந்த அளவுக்கு விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்களில் பெரிய அளவில் பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாமல் வந்து தடுக்க முடியும். மேலும் கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் புதிய புதிய ஆர்டர்களானது கிடைக்கும். ஆர்டர் விஷயமா வெளியூர் போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் கூட உங்களுக்கு வந்து ஏற்படுங்க. மேலும் பழைய பாக்கிகள் இருக்குது, அதெல்லாம் வசூல் செய்யணும் அப்படின்னா அதிலெல்லாம் இப்போ நீங்கள் நல்ல ஒரு வேகத்தை வந்து காட்டுவீங்க. கூடவே புதிய ஒப்பந்தங்களில் வந்து கையெழுத்திட நினைக்கக்கூடியவங்க அதற்கான ஆலோசனைகளில் ஈடுபடுறது ரொம்பவே நல்லதுங்க. அரசியல் துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா உங்களுடைய வேலைகளை, அதாவது முக்கிய நபர்களை வந்து சந்திக்க வேண்டி இருக்கலாம். மேலும் கொடுத்த கடனை திருப்பி வாங்குவதற்குரிய சந்தர்ப்பங்கள் கூட ஏற்படும். இதனால் உங்களுக்கு வீண் வாக்குவாதங்கள் கூட உருவாகலாம். ஸோ கவனமாக பேசுங்க. அதுதான் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் ரொம்பவே நல்ல ஒரு பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். கூடவே நண்பர்களிடம் முக்கியமான விஷயங்களை நீங்கள் ஆலோசனை செய்கிறத, அடுத்தவங்களை பற்றி பேசுகிறத, இது எல்லாத்தையுமே வந்து தவிர்த்துக்கோங்க.
ஏன்னா நீங்கள் விளையாட்டாக செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்பாடுகளுமே உங்களுக்கு விபரீதத்தில் போய் முடிவடைஞ்சிடும். முடிந்த அளவுக்கு எல்லா விஷயங்களிலும் கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது நல்லது. மேலும் கன்னிராசியை உடைய மாணவர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களுடைய கல்வியில் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படாது. ஸோ அப்படியே உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் கிடைக்குது அப்படின்னா கூட அதில் நிறைய தடைகளானது ஏற்படலாம். அதனால் கவனமாக படிக்கிறது தான் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் சிறப்பானது. என்னதான் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் அப்படிங்கிறது கிடைத்தாலுமே கூட ஒரு சில காரணத்தில், அதாவது தொழில் சார்ந்த விஷயங்கள் காரணமாக வெளியூர் போயிட்டு வரதுக்கான வாய்ப்புலாம் இருக்கும். மேலும் நீண்ட தூர பயணங்கள் போயிட்டு வரதுக்கான நிலையெல்லாம் வந்து இருக்குது. அதே போல் கலைஞர்களுக்கும் அப்படிதாங்க, சீரான நிலையில் வந்து இருப்பீங்க. அதிக ஒரு சிரத்தை எடுத்தீங்கன்னா மட்டும்தான் புதிய ஒப்பந்தங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இது வரைக்குமே நீங்கள் இழந்த எல்லா விஷயங்களையும் பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் கன்னிராசி நேயர்கள் வந்து பொறுமையோடும் நிதானத்தோடும் வந்து செயல்படணுங்க. என்னதான் உங்களுக்கு கிரகநிலைகள் வந்து சரியாக இருந்தாலுமே கூட ஒரு சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். காரணம், எல்லா விதமான கிரகங்களுமே நமக்கு நன்மைகளை வந்து கொடுத்துடும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒவ்வொரு கிரகங்களுமே அவங்கவுங்களுக்குரிய தனித்துவத்தோட தன்மைகளோட வந்து செயல்படுவாங்க. ஸோ ஒரு கிரகம் மற்றொரு கிரகத்தோடு இணையும் பொழுதும் சேரும் பொழுதும் ஒரு சில நல்ல ஒரு பலன்களையும் ஒரு சில தீய பலன்களும் வந்து ஏற்படும். அந்த வகையில் கன்னிராசி அன்பர்களாகிய உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டங்களில் எல்லாமே வந்து நல்லபடியாக நடக்கணும். ஏதாவது தடை தாமதங்கள் இருக்குது அப்படின்னா கூட அதெல்லாம் விலகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு எளிமையான பரிகாரத்தை வந்து செய்துக்கோங்க. கன்னிராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்னா கண்டிப்பாக செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்திக்கு அப்புறமா இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் வெள்ளிக்கிழமைகளில் அம்மன் கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க. இதுதான் உங்களுக்கு சிறந்த ஒரு பரிகாரம். கண்டிப்பாக இது மூலம் நீங்கள் செய்யும் பொழுது நல்ல ஒரு மாற்றமானது கிடைக்கும். உங்களுடைய சந்திராஷ்டம தினங்களாக இருபது, இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி ரெண்டு ஆகிய மூன்று நாட்கள் இருக்குது. ஸோ விநாயகர் சதுர்த்திக்கு அப்புறமா வரக்கூடிய இந்த மூன்று நாட்களையும் நல்ல ஒரு கவனத்தை வந்து எடுத்துக்கோங்க. குறிப்பாக சொல்லணும்னா வண்டி வாகன பயணங்களை எல்லாம் இந்த காலகட்டங்களில் தவிர்ப்பது உங்களுக்கு ரொம்பவே சிறப்பானது. மேலும் உங்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்படுறீங்களோ அது எல்லாமே இந்த டைமில் வந்து ஏற்படுங்க. எல்லாத்துக்குமே அடிப்படையாக இருக்கக்கூடியதுன்னா உங்களுடைய கடினமான உழைப்பும் பொறுமையும் நிதானமும் தான். ஸோ இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு பலன் இருக்குது. சனி பகவான் உங்களுக்கு ஆறாவது இடத்துல இருக்காரு. ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் மட்டும் எந்த ஒரு காம்ப்ரமைஸுமே வந்து பண்ணிக்காதீங்க. முடிந்த அளவுக்கு ஆரோக்கியத்தில் வந்து ரொம்ப அக்கறை எடுத்துக்கோங்க. ஏன்னா ஆரோக்கியம் சிறப்பாக இருந்தது அப்படின்னாலே போதும், நம்மளால் எல்லா விஷயங்களையும் செய்ய முடியும். அதனால் நல்லபடியாக வந்து கவனிச்சுக்கோங்க. குறிப்பாக சின்னதாக ஏதாவது ஒரு பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படுது அப்படின்னா கூட அதை வந்து நீங்கள் பொருட்படுத்தாமல் விட்டுறாதீங்க. உடனடியாக மருத்துவரை அணுகி அதற்கான சிகிச்சைகளை எல்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வழி பிறக்கும்.
மேலும் உங்களுடைய எல்லா விதமான விஷயங்களிலும் நல்ல விதமான பலன்கள் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்றதையும் பதிவில் கொடுத்துருக்கோம். ஸோ பதிவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்தவங்களுக்கு அந்த பரிகாரம் என்ன அப்படிங்கிறது தெரியும். கண்டிப்பாக நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மிஸ் பண்ணாமல் இந்த பரிகாரத்தை வந்து செய்துக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான வளங்களும் விநாயகர் சதுர்த்திக்கு அப்புறமா கண்டிப்பாக ஏற்படும். நம்பிக்கையோடு இருங்க, நல்லதே நடக்கும். இந்த பதிவில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் கன்னிராசி நேயர்கள் வரக்கூடிய காலகட்டங்கள் அடைய போறீங்க அப்படின்றதையெல்லாம் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் தினந்தோறுமே நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களானது பதிவேற்றம் செய்துட்டே இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.